Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. எல்லோரும் சேஃபாகவும் ஹாப்பியாக இருப்பீங்க நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோ நம்ம என்ன பார்த்தோம்? யூனிவர்ஸில் நம்ம வார்த்தையை கூட எப்படி பயன்படுத்தலாம், நம்மளுடைய வார்த்தை ஒவ்வொன்றுக்கும் எப்படி சக்தி இருக்குது, நம்மளுடைய வேர்ட்ஸுடைய பவரை பற்றி பார்த்தோம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. அதாவது நமக்கு ஒரு வேலை வேணும், அதை யூனிவர்ஸ் கிட்டே எப்படி கேட்குறது, அதை பற்றிக்கு தான் இன்றைக்கி வந்து நம்ம யூனிவர்ஸ் கிட்டே ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். நம்ம எல்லாம் வந்து கடவுள் பக்தி நிறைஞ்சவங்க. ஸோ ஸோ நமக்கு ஏதாவது ஒரு ஒரு வேலை, ஒரு தேவை, ஏதோ நமக்கு ஒரு காரியம் நடக்கணும்னா சாமிக்கிட்ட போய் எப்படி அப்ளிகேஷன் போடுவோம்? சாமி எனக்கு ஒரு வேலை வேணும், சாமி எனக்கு இந்த பொருள் வேணும், இது எப்படி நான் என்ன வாங்கணும், எனக்கு சொல்லிக் கொடுங்க, இது எனக்கு கட்டாயம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அங்கே வேணும் வேணும்னும் போது உங்கள்கிட்ட இல்லைன்றதை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க. ஸோ அதனால் அப்படி கேட்டால் நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் யூனிவர்ஸ்கிட்ட எப்படி கேட்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு வேலை வேணும், அதை எப்படி நீங்கள் வந்து யூனிவர்ஸ்கிட்ட கேட்குறீங்கன்னா, நான் வந்து ஒர்க்கில் ஜாயின் பண்ணிட்டேன், எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடுச்சு, ஸோ கை நிறைய சம்பளம் கிடச்சிடுச்சு, ஸோ வீட்டில் பெரியவங்க கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லி கிடைக்காத வேலையே தேவைப்படுற வேலையே கிடச்சதாகவும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வேலையில் ஜாயின் பண்ணி சம்பளம் வாங்கி எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்து சந்தோஷப்படுற மாதிரி நம்ம வந்து ஃபீல் பண்ணுறது, மேனிஃபெஸ்ட் பண்ணுறது தான் இதனுடைய பெஸ்ட் ஐடியா. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் கதவை தட்டும். அதே போல் நம்ம தேவையை, வேலையை, ஆசையை வந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். எப்பவும் இது நடக்கும் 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 நடக்கும், நடந்துச்சு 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 அப்படியே நம்ம நினச்சிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், ஒரு லேடி, அவங்க யாருன்னு சரியாக தெரியல, பட் அவங்க வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, நான் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், யூனிவர்ஸை பிலீவ் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு கடவுள்னால் ரொம்ப பிடிக்கும், ஆனால் கடவுளை விட அதிகமாக நான் யூனிவர்ஸை நம்பினதுனால எனக்கு சில விஷயங்கள்லாம் நடந்தது, அதுக்கு நான் பெரிய ப்ரூஃபு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே போல் அவங்க சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் ஒரு வீட்டு வாடகை கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், எனக்கு நிலையான வருமானம் இல்லை, வருமா வியாபாரம் இல்லை, என்னுடைய தொழில் இல்லை, அப்போ வந்து ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு நாலு பெட்ரூம் உள்ள மூணு பால்கனி உள்ள ஒரு வீட்டில் நான் சொந்தமாக இருக்கேன். இதே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்க ஒரு வீடு நான் கட்டியிருக்கேன், ரொம்ப பெரிய லெவலில் இருக்கேன். அன்றைக்கி லட்சங்களை தேடுறதுக்கு கஷ்டப்பட்டேன், இன்றைக்கி நான் கோடியில் புரள்றேன் அப்படின்னாங்க. உழைக்காமல் எதுவும் கிடைக்காது. இதுக்காக அவங்க நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க, உழைச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நமக்கு நடக்கும் நடக்கும் நடக்கும், நடந்துச்சு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கற்பனையிலேயே அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணி பண்ணி நடந்தது தான் இந்த விஷயம். நாம் ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக யூனிவர்ஸ் வந்து அதுக்கான சுச்சுவேஷனை நமக்கு அமைச்சு கொடுக்கும். ஸோ அது நமக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்டை நம்மளால், நம்மளுடைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியோ சரி, நமக்கு தேவையான அச்சீவ்மெண்ட்டை நம்மளால் அச்சீவ் பண்ண அது வழிவகுத்து கொடுக்கும்.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் யூனிவர்ஸ் கிட்ட நம்ம கேட்கணும், பேசணும், எல்லாமே செய்யணும். ஸோ எல்லாமே வந்து பாசிட்டிவிட்டியோட பாசிட்டிவ் வைப்ஸோடு நம்ம கேட்டோம்னா எல்லாமே நடக்கும். ஸோ யாருக்கெல்லாம் பாசிட்டிவ் வைப்ஸ் பிடிக்கும், யூனிவர்ஸை பிலீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அதே போல் உங்களுடைய பாசிட்டிவ் வைப்ஸும் உங்களுடைய வைப்ரேஷன் மற்றவங்களுக்கு சேரணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joshi Garden ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பபாய்.